பிலாத்தாகிய நான் உன்னிடம் கேட்கிறேன், நீ யூதர்களின் அரசனா?
நீரே கூறுகிறீர்.
இந்த மனிதனிடம் எந்த குற்றத்தையும் நான் காணவில்லை. இவனை ஏன் தண்டிக்க வேண்டும்?
இவனை சிலுவையில் அறைந்து கொல்லும்.
கொல்லும், கொல்லும், கொல்லும்.
இவன் கோயிலை இடித்து 3 நாளில் கட்டுவேன் என்றும், நானே கடவுள் என்றும் கூறுகிறான்.
ஆமாம், ஆமாம்,
மக்களிடம் பொய் பிரச்சாரம் செய்து மக்கள் மனதை மாற்றுகிறான்.
ஆமாம், ஆமாம்.
எனவே இவனை கொல்லும், சிலுவையில் அறைந்து
கொல்லும், கொல்லும், கொல்லும். சிலுவையில் அறைந்து கொல்லும்.
தேவனின் மைந்தனாம் இயேசு பார சிலுவை சுமந்து
கசையடி காயங்கள் பட்டு கல்வாரி மலை மீது சென்றார்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
மண்ணுயிர் காக்க தன்னுயிர் நீத்த தியாக தெய்வமே,
எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கம் வையும்.
பிதாவே, இவர்கள் செய்வது என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள். இவர்களை மன்னியும். தாகமாயிருக்கிறேன்.
பரிசேயரும் பாதகரும் பழிகளை சுமத்தினரே. முள்முடி தரித்து ஆணிகள் அடித்து சிலுவையில் அறைந்தனரே.
கருணை கண் கொண்டு அன்பை விதைத்து அவரையும் மன்னித்தீரே.
எங்கள் மேல் இரக்கம் வையும். என் பாவமே, என் பாவமே, எங்களின் பெரும் பாவமே.
மண்ணுயிர் காக்க தன்னுயிர் நீத்த தியாக தெய்வமே,
எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கம் வையும்.
தேவனின் மைந்தனாம் இயேசு பார சிலுவை சுமந்து.
என் பிதாவே, என் பிதாவே, ஏன் என்னை கைவிட்டீர்? எல்லாம் நிறைவேறிற்று. பிதாவே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன்.
பிறப்பில் எளிமை, இளமையில் திறமை, ஆகம புலமை கொண்டீ செய்தது நன்மை எல்லாமே புதுமை, பட்டது கொடுமை அன்றோ.
நீர் மரித்தது உண்மை, உயிர்த்தது மகிமை, இது மறையின் உண்மை அன்றோ.
எங்கள் மேல் இரக்கம் வையும்.
என் பாவமே, என் பாவமே, எங்களின் பெரும் பாவமே.
மண்ணுயிர் காக்க இன்னுயிர் நீத்த தியாக தெய்வமே. எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கம் வையும்.